லைக் போட்டதுக்கு நன்றி. கமெண்ட் பண்ணுங்க. சுப்பு வாங்க. நீங்க தான் முதல் லைக். வாங்க வாங்க. எங்க அப்ப பேசிட்டே இருந்தீங்க, அப்புறம் ஆளே காணோம். எங்க போயிட்டீங்க அதுக்குள்ள? எங்க போனீங்க அதுக்குள்ள? ரொம்ப நேரமா அந்த லைவ்ல ஆளே வரலையா, அதெல்லாம் அப்புறம் கட் பண்ணிட்டு வெளில வந்துட்டேன். சொல்லுங்க சுப்பு. லைவ்ல இருக்கீங்களா? பதிலே காணுமே. மேடம் நீங்க எங்க லைவ் சரியா இல்லை. ஆமா ஆமாங்க. இப் இப்ப லைவ் சரியா இருக்குதுங்களா? அது மழை பெய்யுதுங்க. இன்னும் மழை விடவே இல்லைங்க எங்க ஊர்ல. நெட்வொர்க் பிரச்சனை ஒரு ரெண்டு மூணு நாள். அதுக்கப்புறம் எங்க ஜியோ டவர் வைக்கிறாங்க எங்க வீட்டு பக்கத்துல. அதனால டவர் சூப்பரா கிடைக்கும். வேலை நடந்துட்டு இருக்கு. ஒரு ரெண்டு நாள்ல ஒர்க் முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நல்லா டவர் கிடைக்கும். அதுக்குள்ள இன்னொரு நண்பர் வந்தார் அந்த வீட்டுக்கு, அதான் அங்க போய் விட்டேன். ஓகே ஓகே சுப்பு, பரவாயில்ல பரவாயில்ல. அப்புறம் சொல்லுங்க.
லைவ்ல இருக்கீங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைவ் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அந்த நண்பரை பார்த்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது. அதான் உங்களுக்கு போய் ஒரு கமெண்ட் ஒரு like. Okay okay Subbu. Live பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைக் போட்டதுக்கு நன்றி. கமெண்ட் பண்ணுங்க யாருன்னு. Gomathi madam Coimbatore. Okay okay Subbu, okay ஓகேங்க. ஜீவானந்தம் ஹாய் வாங்க. ஹலோ சொல்லுங்க. லைவ்ல இருக்கீங்க, லைக் போட்டிருக்கீங்க, thank you. Like போட்டதுக்கு thank you. Like போட்டீங்க, லைக் போட்டீங்க, கமெண்ட் கமெண்ட் போடுங்க யாரும் தெரியறதுக்கு. ஏதோ நம்மளால் முடிந்த அளவு சின்ன உதவி, அவ்வளவுதான். Okay okay Subbu. Like போட்டிருக்கீங்க, லைவ் பார்க்குறீங்க, யார் பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. கமெண்ட் பண்ணால் தானே நீங்கள் யாருன்னு தெரியும். இந்த கம்மல் எப்போது பார்சல்? பார்சல் அமுச்சு விட்றேங்க. அட்ரஸ் கொடுங்க, அமுச்சு விட்றேன். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க யார் இருக்கீங்கன்னு.
எம்என் எம்என்எல் யாருங்க நீங்கள்? என்ன ஊர்? நாங்கள் அரியலூருங்க. ஆ ஓகே ஓகேங்க. அது என்ன பார்சல் அனுப்பிச்சி வைக்கணுமா? அனுப்பிச்சி வைக்கிறேங்க, அட்ரஸ் கொடுங்க. அரியலூருன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் பதிலே காணுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவ்ல யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி ஓகேங்க, பாய்ங்க எல்லாருக்கும். Good night, sweet dreams. எல்லாம் பிஸியாக இருக்கீங்க போல இருக்கு, லைவ்ல வர மாட்டேன். லைவ்ல ரெண்டு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப நீங்கள் தேங்க்யூங்க.
தமிழ்ச்செல்வன் எங்க எங்க போயிட்டீங்க? ஆள் காணும். ஒம்பது மணி ஒன்பதே கால்லேருந்து லைவ் போடுறோம். ஆள் வருவீங்கன்னு பார்த்தா ஆளே காணும். ஹாய் மைனாவி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்க தங்கம்? நான் லைவ் பேசிட்டு இருக்கேன். ம் லைவ் லைவ் பேசிட்டு இருக்கேங்க. நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஏன் இவ்வளோ நேரம் ஆளை காணோம்? சுப்பு தேவதை சொல்லுங்க சுப்பு. மேடம் திடீரென்று போய் விடு- விடுவீங்க. ஆமா ஆமா. அப்புறம் தூக்கம் வந்துருச்சு சுப்பு, அதனால தான் லைவை கட் பண்ண போறேன். இவ்வளோ நேரம் பாருங்க, எப்போ ஒன்பதரைக்கு போட ஆரம்பித்தேன். அப்புறம் லைவ் திரும்ப ஆஃப் அன் ஹவர் கழிச்சு கட் ஆயிடுச்சு. அப்புறம் திரும்ப இப்போ ஒன் ஹவர் போட்டோம், ஒன் ஹவர் போட்டு இப்போ கட் ஆயிடுச்சு. அப்புறம் திரும்ப சரி ஒரு பத்து நிமிஷம் போடுமே அப்படின்னு போட்டேன். தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. லைக் டன் ஈஸ்வரி ஓகேயா? ஓகே ஓகே தமிழ்ச்செல்வன். உன் லைவ் காட்டுது, ஆனால் சுத்திக்கிட்டே இருக்குது. எனக்கு காட்டல ஈஸ்வரி. ஓகேங்களா? அப்படிங்களா? ஓகே ஓகே. நாங்கள் ஒன்பதே காலேருந்து லைவ் போட்டுட்ருக்கோம் தமிழ்ச்செல்வன். ஈஸ்வரி காலையில் அவ்வளோ கமான் இருந்தது, நீ பார்க்கவே இல்லை. உனக்கு கமான் வரவே இல்லைன்னு நினைக்கிறேன். நீ லைவை கட் பண்ணிட்டு போயிட்டு. ஆமாம்மா, எனக்கு கமான் வரவே இல்லை. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். நீங்கள் கூட சரி வேலைக்கு கிளம்பி போயிட்டீங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சிருந்தேன். ஜீவானந்தம் கூட உங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் கவனிக்கவே இல்லை போல இருக்கு. ஆமாம் ஆமாம். அப்போ நீங்கள் அமுச்சு விட்டது எனக்கு வரவே இல்லை போல இருக்குங்க. டவர் கிடைக்க மாட்டேங்குங்க. ஒரு ரெண்டு நாள் இங்கே ஜியோ டவர் வச்சிட்டு இருக்காங்க. அது வந்துச்சுன்னா கொஞ்சம் டவர் நல்லா ஃபுல் டவர் கிடைக்குங்க. எல்லாம் ரெ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நீ பார்க்காம நான் தூங்க மாட்டேன். ஆனால் எனக்கு லைவ் காட்டல, சுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதான் இப்ப வெளியே போயிட்டு திரும்ப உள்ள வந்தேன். ஓகே ஓகேங்க. இல்லை இல்லை, நான் லைவ் இப்போ கட் பண்ணி திரும்ப லைவ் போட்டேன் இப்போ. நான் இப்பதான் வந்தேன், நீ அதுக்குள்ள தூங்க போறியா? ஆ, ஓகே ஓகே. உங்களுக்கு எவ்வளோ நேரம் வரைக்கும் டியூட்டி? I லவ்ங்க. உங்கள் நேம் என்னங்க? I love யூனா பயங்கரமாக போடுறீங்க. உங்கள் பேர் என்ன?
நீ லைவ் கட் கட் பண்ணுற மா மாதிரியே நான் உன்னை பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆனால் கமான் எல்லாம் இருக்குது, ஆனால் உனக்கு காமிக்கலை. ஆமாம் ஆமாம், எனக்கு கமான் வரவே இல்லைங்க. ஏன் போட்டுட்டு டெலீட் பண்ணுறீங்க? சஞ்சய், சஞ்சயா? ஓகே ஓகேங்க. சஞ்சய், நீங்கள் என்ன என்ன ஊருங்க? பேர் சஞ்சய்ன்னு போட்டிருக்கீங்க. நீங்கள் என்ன ஊர்? நீ லைவ் கட் பண்ணுற வரைக்கும் நான் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். நான் கமெண்ட் உனக்கு வந்து சேரலை. நான் நிறைய கமெண்ட் போட்டிருந்தேன். இப்போங்களா? எனக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. கிட்ட பேசுகிறது மட்டும்தான் வேலையோ? வாவ். ம், ஓகே ஓகேங்க. வேலை முடிஞ்சிச்சிங்களா? உங்களுக்கு எவ்வளோ நேரம் காலையிலே டியூட்டி கிளம்பிடுறீங்க, அப்புறம் நைட் எத்தனை மணி வரைக்கும் உங்களுக்கு டியூட்டி? அப்புறம் லைவ் சுற்றிக்கிட்டே இருந்துச்சா, அப்புறம் வீடியோஸ் உள்ளே போய் வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இல்லை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு ஒரு வீடியோவா? ஓகே ஓகேங்க. திருச்சிங்களா? ஓகே ஓகேங்க. திருச்சியா? ஆ சரி சரி ஓகேங்க. அப்புறம் சொல்லுங்கள், எங்கள் வீடியோஸ்னால் பார்ப்பீங்களா? இல்லை லைவில் தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா? தமிழ்ச்செல்வன் சொல்லுங்க அப்புறம்.
அதில் ஒரு ஃபஸ்ட் வீடியோவில் மழையில் நனைஞ்சிக்கிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்த இல்லை, இந்த வீடியோ சும்மா சும்மா ரிப்ளை பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். சிரிச்சா முகம் ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த வீடியோஸ். ஓகே ஓகேங்க, thank you. அது நேத்திக்கு பாப்பாவை ஸ்கூலுக்கு அழைக்க போகணும்ல, அப்போ தம்பி நான் பாப்பா மூணு பேருமே நனைஞ்சிட்டோம். சரி நனைஞ்சிட்டு வந்தாச்சு, நனைஞ்ச ட்ரெஸ்ஸோட ஒரே மழையும் ஒன்று ஒன்று தூறிட்டு இருந்துச்சா, செம்ம மழை நேத்திக்கு. இதோ இப்போவும் மழை தூறிட்டு இருக்கு. சரி நனைஞ்சாச்சு, அப்படியே ஒரு வீடியோ போட்டுடலாமேன்னு போட்டோம், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா இருந்துச்சுங்களா? ஓகே தேங்க்யூங்க. நீங்கள் பேசுவதே கேட்டு கேட்டுட்டு இருக்கேன் அப்படிங்களா? அப்புறம் சொல்லுங்க. சொல்லுங்க. மணி பதினொன்று ஆகப்போகுது. நானும் லைவை கட் பண்ணணும், அதுக்கப்புறம் தூங்கணும். அப்புறம் இப்போ தூங்கினா தான் காலேஜ் லைவ் போட முடியும். காலையில் இங்கே உள்ள டைமுக்கு அஞ்சு அஞ்சு மணிக்கு போவேன், எட்டு மணிக்கு வந்துடுவேன். அதுக்கப்புறம் சாயந்தரம் நாலு மணிக்கு போவேன், நீ ஏழு மணிக்கு வருவேன். ஓகே ஓகே. இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி இன்னும் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலப்பா, நாளைக்கு சொல்கிறேன்ப்பா. ஆ நாளைக்கு இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்கிறேன் என்னான்ட்டு. சிவனேஷ் பேர் தாங்க இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம் ஐடி. எங்கள் பையன் பேர் சிவனேஷ். இன்னும் ஓப்பன் பண்ணல, போகணுப்பா. பழைய ஐடி அதுதான். அதே ஓப்பன் பண்ணி பார்த்தா முடியல, திரும்பவும் அதே பேரில் தான் ஓப்பன் பண்ணணும். இன்னும் ஓப்பன் பண்ணல. சேரீயில் ஒரு வீடியோவாவது இருக்கணும் தேடி பார்த்தேன். ஒரே ஒரு வீடியோ தான் சேரீயில் இருக்குது, அதுவும் வண்டியில் போயிட்டு இருக்க அந்த சாரி முழுசாக பார்க்க முடியல. அப்படிங்களா? Okay okay. நாளைக்கு வீடியோஸ் போடுறேன் பாருங்கள்.
ஆ சேரீல தாங்க முன்னனா அதுக்கு உள்ள வீடியோ எல்லாம் சேரீல தான் நெறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பாதி வீடியோஸ் டெலீட் பண்ணிட்டோங்க. அதனால இருக்காது. முக்காவாசி வீடியோ டெலீட் பண்ணிட்டோம். அப்போ வந்து கடை வச்சுருந்தோமா, அப்போ கடைக்கு வந்து சாரீஸ் தான் யூஸ் பண்ணுவோம். அப்போ நிறைய வீடியோஸ் போட்டோம். அப்புறம் இடையில வந்து வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டேன். அதனால அந்த வீடியோஸ்லாம் இருக்காது. இப்போ உள்ள வீடியோஸ் இப்போ ரீசெண்டாக போட்டது மட்டும் அதில் இருக்கும். சஞ்சய் என்ன பயங்கரமா என்ன பண்றீங்க? எங்க ஈஸ்வரி ராஜேஸ்வரி காணோம். அவங்க லைவ்ல வந்தாங்க, அவங்க தூங்க போயிட்டாங்க. இனிமே எங்க அவ்வளோதான். காலைல வந்தாங்க வீட்டுக்கு. வந்துட்டு இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபஸ்ட்டு ஐடியை மாற்றுறதுக்கு பார்த்தோம். அது முடியலை. இல்லை முடியலைன்றதுல வருது. ஆனால் வந்து ஏதோ ஒரு லாக்கில் இருக்குது. அது என்ன லாக்கில் இருக்குன்னு தெரியல. காலைல தான் மறுபடியும் செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு திரும்ப அந்த இன்ஸ்டாகிராம் ஐடி ஓகே பண்ணணும். பழைய ஐடியா. அது வீடியோஸ் போடல. வீடியோஸ் ஐடி மட்டும் ஓப்பன் பண்ணி தம்பி பேரில் தான் இருக்கும். அதுவும் சிவனேஷ்ன்ற பேரில் தான் இருக்கும். அது என்னவோ லாக் என்ன கேமரா லாக்கில் இருக்குது, எப்படின்னே தெரில. அது காலைல தான் செக் பண்ணி பார்த்துட்டு அது ஓகே பண்ணணும். அதுக்கு தான் வந்திருந்தா. அப்புறம் நேரம் ஆச்சுன்னது கடை திறக்கணுன்ட்டு ஓடிட்டா. மீனா மீனா வாப்பா hi. Meena sister hi, like போடுங்க சிஸ்டர். நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
லைவ்ல இருக்கீங்க எல்லாரும் அமைதியாக இருக்குங்க, பதில் சொல்லுங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்தான் லைவ் நிப்பாட்ட போகிறேன்னு சொல்லுங்க. எனக்கு அந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டு வீடியோ போட்டல, அதில் ரொம்ப இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஈஸ்வரி. ஓகே ஓகேங்க. மீனா ஹாய் சொல்லுங்க மீனா. ஹாய், நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன், பதிலே பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலுக்கு. ஜீவானந்தம் ஹாய். இதோ லைவ் முடிக்க போகிறேன் ஜீவானந்தம், இந்த டயத்தில் வந்துட்டீங்க. கரெக்டாக இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் ஜீவானந்தம், லைவ் முடிக்க போகிறேன். முடிக்கிற டயத்தில் வரீங்க. போயிட்டு வரேன், நாளைக்கு பார்க்கலாம், நன்றி. ஓகே ஓகே சுப்பு, நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம். நானும் லைவை முடிக்க போகிறேன். Good night sweet dreams Jeevanandam, good night sweet dreams. Meena sister என்ன பதிலே காணும் சிஸ்டர், சொல்லுங்கள் சிஸ்டர். நான் லைவை முடிக்க போகிறேன், சீக்கிரம் சிஸ்டர். பதில் பதில் பேசுங்க ஜி சிஸ்டர். லைவ்ல இருக்கீங்க, லைக் பண்ணுங்க. ஆ பாய் பாய் ஜீவானந்தம், நானும் லைவை முடிக்க போகிறேன். Okay bye Subbu, bye, good night sweet. Tamilselvan எங்கே ரிப்ளை காணும், என்னன்னு சொல்லுங்கள். மீனா சிஸ்டர் என்னாச்சு சிஸ்டர்? ஹாய் போட்டிங்க, அதுக்கப்புறம் பதிலே காணும், சொல்லுங்கள் சிஸ்டர். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. Good night sweet dreams. Okay okay Subbu, good night sweet dreams.
தமிழ்ச்செல்வன் லைவ்ல இருக்கீங்களா? சீக்கிரம் கமெண்ட் பண்ணுங்க, என்னன்னு சொல்லுங்க. நாங்களும் கிளம்புறோம். மீனா சிஸ்டர் எங்கே ஹாய் போட்டீங்க, அதுக்கப்புறம் பதிலே காணும் சிஸ்டர். கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணவே இல்லை நீங்கள். லைவ்ல இருக்கீங்க, யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஆ ஹார்ட்டு சஞ்சய் பயங்கரமாக ஹார்ட்டுன்னு அமைச்சிருக்கீங்க. ஹார்ட்டு நிறையா வச்சுருக்கீங்களோ? Okay okay Sanjay, okay, good night, sweet dreams. நான் லைவை முடிக்க போகிறேன். ஓகே. தமிழ்ச்செல்வன் லைவ்ல இருக்கீங்களா இல்லையா? ஆன்சர் பண்ணுங்க. அப்புறம் காலையில் கேட்பீங்க, சொல்லிட்டு லைவை கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. பதில் ஏதாவது சொல்ல போகிறீங்களா? சீக்கிரம். ஏன் சிரிக்கிறீங்க சஞ்சய்? ஏன் சிரிக்கிறீங்க? என்னை பார்த்தா காமெடியாக இருக்குதுங்களா உங்களுக்கு? ஓகே, நோ அப்படியாவது சிரிச்சிங்களா? அதுவே ஓகே தாங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சொல்லுங்கள், I love யூன்னு சொல்லுங்கள். எதுக்கு நான் அதை உங்களுக்கு சொல்லணும்? தமிழ்ச்செல்வன் லைவ்ல இருக்கீங்களா இல்லைங்களா? நான் லைவை முடிக்கவா? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் மூணே நிமிஷம் தாங்க இருக்குது லைவை முடிக்கிறதுக்கு. சீக்கிரம் பதில் சொல்லுங்கள். So okay, bye, good night Eswari. Okay okay ஓகேப்பா. எல்லாருக்கும் குட் நைட். நாங்களும் லைவ் முடிக்கிறோம். Okay, bye, good night, sweet dreams. விடிகிற பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும் எல்லாருக்கும். லைவ்ல நாலு பேர் யாரோ இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைவ்ல இருக்கீங்க, யாரும் கமெண்ட் பண்ணலாங்களே. இருக்கீங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க.
ஓகே, எல்லாருக்கும் பாய்ங்க. குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ். நீங்கள் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. காலையில் கொஞ்சம் சீக்கிரம் வா ஈஸ்வரி. எனக்கு நேரத்திலேயே எந்திரிச்சு உன்னை தேடி தேடி பார்க்கிறேன், லைவில் இருக்க மாட்டேங்கிறீங்களா? ஓகே ஓகே தமிழ்ச்செல்வன், ஓகே, கண்டிப்பாக. ஓகே, எல்லாருக்கும் குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ். காலையில் பார்ப்போம். காலை லைவில் கண்டிப்பாக எல்லோரும் சந்திப்போம். ஓகேங்களா? Okay, bye, good night, sweet dreams. நாளைக்கு விடிகிற பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும். எல்லாருக்கும் சந்தோஷமான விடியலாக இருக்கட்டும். ஓகேங்க, பாய் எல்லாருக்கும்.